Piche Radha Raja channel அன்பர்களுக்கு வணக்கம். நான் வந்து பிரிஞ்சி இலை கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சி இலை வந்து தெம்மலை டேமுக்கு போனப்போ அந்த ஓரமாக நின்றுச்சு, அது வந்து பறிச்சுட்டு வந்தோம். இது வந்து அந்த கருவேலம்பட்டைக்குள்ள இலை தாங்க. இந்த இலையில கொழுக்கட்டை செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த இது கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உலக்கு பச்சரிசி மாவும் கொஞ்சமும் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு தான். இந்த மாவு லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்தா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்காகத்தான் ரொம்ப கருக விடாமல் வறுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி வந்து சுட வைக்கிறேன். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நமக்கு அது ஊற்றுறதுக்கு, சர்க்கரை பானிக்கு ஊற்றுறதுக்கெல்லாம் அது கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா சீக்கிரம் வேலையாகும். அதுக்காகத்தான். கேரளாவிலெல்லாம் பிரிஞ்சி இலை கொழுக்கட்டை ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான், பாரம்பரியமான ஒரு கொழுக்கட்டை. இது வந்து பிரிஞ்சி இலை தான். இதை வயன இலை, திரளி இலை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாவு கப்பில் எடுத்தோம்னாக்க 3 கப்பு மாவு இருக்குது. இதுக்கு 300 சர்க்கரை எடுத்திருக்கேன், அதாவது மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் கல் மண் இருக்கும். அதுக்கப்புறம் அது பத்தாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி, வெந்நி தண்ணி, கொதித்த தண்ணியை மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிளறிக்கணும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த மாவை வந்து இறக்கிக்கலாம். அந்த அடுப்பில் வச்சுருந்த வெந்நீர் சூடாயிருச்சு, அதை இறக்கி வச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து பாசிப்பருப்பு போட்டு வறுத்துக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எடுக்கிறோம். இதை வந்து கைவிடாமல் பொன்னிறமாக வறுக்கணும். வறுத்து அந்த மாவில் போட்டுக்க போகிறோம். மாவு கூட ஒரு 10 ஏலக்காய், நல்ல ஏலக்காவாக இருந்ததுன்னா எடுத்து அது கூட கொஞ்சம் சீனி போட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு திரித்து வச்சுக்கலாம். அந்த பொடியை நம்ம வந்து இது கூட சேர்க்கணும். அது போக ஒரு கப்பு தேங்காவும் துருவி வச்சுருக்கு. அதையும் நம்ம வந்து இது மாவு பிணையும் போது போட்டு விரவிக்கணும். இப்போ பாசிப்பருப்பு எடுத்து மாவில் போட்டுடலாம். மண்டவெல்லம் பாவு ரெடி ஆயிடுச்சு. அதை இதில் ஊற்றிக்கலாம். ஜஸ்ட்டு அது வந்து கரைஞ்சா மட்டும் போதும்.
ஒரு கப்பு தேங்காவையும் இதில் போட்டுருந்தோம். அப்புறம் ஏலக்காய் பொடியையும் இதில் போட்டுக்க போகிறோம். போட்டு நல்லா கிளறி எடுக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி திரும்ப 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 நல்லா கிளறி நல்லா ஒரு நல்லா மசிஞ்சு நல்ல முறையில் ஒரு சேர வார அளவுக்கு நம்ம நல்லா கிண்டணும். கிண்டி கொஞ்சம் மாவு வந்து தளர்வாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் குழைவாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து வெறப்பாக இருக்க மாதிரி இருக்கும். மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பிரிஞ்சி இலையை ஜாயின் பண்ணதுக்கு நமக்கு ஒரு குச்சி தேவை. அதனால் அந்த தென்னை மரத்து குச்சி ஓலையோடு எடுத்துகிட்டு வந்து அதிலிருந்து எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ண குச்சி எடுக்கக்கூடாது. அடுத்து இந்த பிரிஞ்சி இலையை வந்து நம்ம ஒரு கோன் சைஸுக்கு குத்திக்க போகிறோம். இது வந்து ரெண்டு சைஸில் நம்ம வந்து செய்யலாம். நம்ம விருப்பம் போல் எப்படி வேணாலும் வச்சு வைக்கலாம். இருந்தாலும் இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மெத்தடில் நான் வந்து வச்சு காமிக்கிறேன்.